வணக்கம் நண்பர்களே, meditation சேனல் மூலமாக உங்களை நான் வரவேற்கிறேன். நான் பிரேம் தர்மா, ஓஷோவின் சீடன். தியானத்தின் மூலமாக ஞான நிலை அடைவது எவ்வாறு என்பதை ஓஷோவினுடைய வழிகாட்டுதலின்படி இந்த சேனலில் இருக்கும். ஒவ்வொரு வீடியோலையும் ஒரு குறிப்பிட்ட செய்தியை மையமாக வச்சு வீடியோ இருக்கும். அதனால் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ ஓஷோவின் சொற்பொழிவில் இடம்பெற்ற தியானத்தை பற்றிய முக்கியமான செய்தியை தான் நம்ம வீடியோவாக நம்ம பார்க்குறோம். முதல்ல இந்த சேனலுடைய தொடர்பு சேனலில் சொல்லிவிட்டு ஓஷோனுடைய செய்தியை நம்ம கேட்போம். osho messages Tamil தியானம் பக்தி குரு சீடன் இந்த சேனல் இருக்குது. உங்களுக்கு பிடித்தமான சேனலாக ஃபாலோ பண்ணுங்கள். இதற்குண்டான லிங்க் கீழே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்பொழுது ஓஷோனுடைய செய்தியை நம்ம கேட்போம். இந்த செய்தி தான் ஓஷோனுடைய வைர வரியாக இருக்கக்கூடிய செய்தி. அதாவது ஆன்மீகத்தின் பாதையில் முதன்மையாக இருக்கக்கூடியது இதுதான். எனக்கு தெரியாது என்பதை தெரிந்து வைத்திருப்பது உண்மையை தெரிந்து கொள்வதற்கு எடுத்து வைக்கும் காலடியாகும். சத்தியத்தை நோக்கி நீங்கள் பயணிக்கக்கூடிய நேரத்தில், ஆன்மீகத்தின் பாதையில் பயணிக்கக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு தெரியாது அப்படின்றத எது அப்படின்றத நீங்கள் தெரிந்து வைத்திருப்பது ரொம்ப அவசியம். இதுதான் உங்களுடைய ஆன்மீக பாதையினுடைய போக்கை வந்து நிர்ணயிக்கும். இதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இப்பொழுது ஓஷோனுடைய அடுத்த செய்தியை நம்ம கேட்போம். முயற்சி என்பது மனம் சம்பந்தப்பட்டது. மனம் செய்யும் செயல்தான் முயற்சி. அந்த முயற்சியானது எப்படி நம்மை மனதை தாண்டி அழைத்து செல்ல முடியும்? தியானம் செய் என்ற சொல்லுக்கு கவனி என்றுதான் பொருள். ஓஷோனுடைய பார்வையில் தியானம் செய் அப்படின்னு அவர் சொல்லும்போது அதனுடைய அர்த்தம் என்பது உங்களுடைய எண்ணங்களையும் உங்களுடைய மனதையும் நீங்கள் கவனிக்க வேண்டும் அப்படின்ற அர்த்தத்தில் தான் சொல்கிறாரு. எல்லா தியான யுத்திகளும் உங்களுடைய மனதை கவனிக்கக்கூடிய அந்த தன்மைக்கு அழைத்து செல்லும் அப்படின்றது தான் இந்த இடத்துல சொல்கிறாரு ஓஷோ. நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் மதிப்பீடு செய்யாமல் நிகழ்வுகளை கவனிப்பது மட்டும்தான். நன்றாக கவனியுங்கள். அடுத்த செய்தி, தியானம் என்பது நிகழ்கால தன்மை, அது ஒரு செயல் அல்ல. இந்த இடத்துல நீங்கள் பாருங்கள், நீங்கள் தியானம் செய்யக்கும் போது நீங்கள் செய்யக்கூடியது செயல் அல்ல அப்படின்றத நீங்கள் தெரிந்திருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அதனால தான் சொல்கிறாரு, அது ஒரு செயல் அல்ல. ஆகவே நீங்கள் நிகழ்காலத்தில் செய்வது அனைத்தும் தியானமாகிறது. நீங்கள் நிகழ்காலத்தில் உங்களுடைய இருப்பு நிலையை கொண்டு வரும்போது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுமே தியானமாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாரு. மக்கள் செய்து கொண்டு வரும் தியானம் தியானமாகாது. இதை எதை குறிப்பிடுகிறார் அப்படின்றத நீங்கள் உணர்ந்திருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா அவர்கள் செய்யக்கூடிய செயலை மட்டும்தான் அவர்கள் தியானமாக பார்க்கிறார்கள். ஆனால் அந்த இருப்பு நிலையில் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த தன்மையை வந்து தியானம் என்று உணர வேண்டும் அப்படின்றத தான் இந்த இடத்துல சொல்கிறாரு. அது நிகழ்காலத்தில் நீங்கள் இருக்கும் சுயத்தன்மை, அதுவே மைய நிலையாகும்.
ஆகவே நீங்கள் செய்வதை முழுமையாக செய்யுங்கள். நடப்பது, ஓடுவது, குளிப்பது, உண்பது, தூங்கச் செல்வது, படுக்கையில் படுத்திருப்பது, ஓய்வில் இருப்பது, இப்படியாக சகல செயல்களிலும் முழுமையாக இருங்கள். எந்த இறந்த கால அல்லது எதிர்காலம் இல்லாமல் நிகழ்காலத்தில் மட்டும் இருங்கள். இது ஆரம்பத்தில் சிரமமாகவும் சங்கடமாகவும் மிகவும் அலுப்பாகவும் கூட இருக்கலாம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அதை மெல்ல உணர ஆரம்பிப்பீர்கள். ஒரு புதிய கதவு, ஒரு புதிய பரிமாணம் உங்களுக்குள் ஏற்படும். இந்த நிகழ்வை வந்து இந்த படிநிலையை வந்து ஒவ்வொரு தியானம் செய்யக்கூடியவரும் இதை கடந்து தான் ஆகணும். அதாவது முதல் நிலையில் இது வந்து ஒரு அலுப்பாக தான் இருக்கும். ஏன்னா உங்களுடைய மனதுக்கு இது வந்து ஒரு கடினமான செயலாக தெரியும். ஆனால் மெல்ல மெல்ல நீங்கள் அந்த மையத்தை, மைய செய்தியாக இருக்கக்கூடியதை நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என்றால் இதுவே ஒரு வளர்ச்சிக்கு ஒரு பாதையாக இருக்கும் அப்படின்றத சொல்கிறார். பிறகு என்ன இயக்கங்கள் என்று எதுவும் அங்கு இருக்காது. ஆகவே உங்களுடைய நிகழ்காலத்தையும் மேலும் வீணடிக்க வேண்டாம். நிகழ்காலத்தில் வாழுங்கள். இந்த நிகழ்கால தியானத்தன்மையில் இப்பொழுது இங்கே வாழ்க்கையை முழுமையாக வாழுங்கள். ஓஷோனுடைய வழிகாட்டுதலை பார்க்குறீங்க. தியானம் என்பது என்ன அப்படின்றதுக்குண்டான அழகான வழிகாட்டுதல் இந்த செய்தியில் பார்த்தீங்க. தொடர்ந்து இது போன்ற நல்ல செய்திகளுக்காக ஓஷோவின் தொடர்பில் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். இதுவரை கேட்டுக்கொண்டிருந்த நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.